ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 88வது நாளுங்க. ஸோ இது வந்து தானாக முளைச்ச ஒரு தக்காளி செடி சொன்னேன் இல்லையா, இதுவும் வந்துட்டு செரி டொமேட்டோ தான் போல். ஸோ அதோட பிஞ்சு வந்து போட்டிருக்கு இங்கே குட்டியாக. ஸோ நிறைய பூக்கள் இருக்குது இந்த செடியில். இந்த செரி டொமேட்டோவை பொறுத்தளவில் ஒரு செடி நம்ம தோட்டத்தில் வச்சிட்டோன்னா போதுங்க, அது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். அதோட விதைகள் எல்லாமே நிறைய செடிகள் வந்து முளைச்சிக்கிட்டே இருக்கும். இதோட விதைகள் வந்து இப்போ இந்த தைப்பட்டத்துக்கு நான் எடுத்து வச்சுட்டு வேணுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் முதவே வந்து சொல்லிடுங்க. இந்த கத்திரியுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளில் நல்லாவே பழுத்துரும். பழுத்தக்கப்புறமா மறுபடியும் அதை விதை சேகரிக்கணும். இப்போது 2-3 நாளாக வந்துட்டு மழை ரொம்ப பெஞ்சிட்டே இருக்கிறனால இங்கே கிழங்கு வச்சோம் இல்லையா, சேப்பங்கிழங்கா சேனக்கிழங்கு இல்லை, சேப்பங்கிழங்கா என்னன்றது தெரியல. ஸோ இலைகளை பார்த்தா அப்படி தான் தெரியுது. அது வந்து கொஞ்சம் ஆடின மாதிரி இருக்குது. ஃபுல்லாக அழுகிருச்சா என்னன்றது தெரில. ஒரு இலை மட்டும் அப்படியே நிற்குது. பார்க்கலாம் இன்னும் 2-3 நாள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா தாங்க தெரியும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு அறுவடை பண்ணிடலாங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணோம் இல்லையா சிறகவரை அறுவடை பண்ணுறதுக்கு. ஸோ அதை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம். முதல் முதல் பிஞ்சு விட்ட காய்ங்க. ஸோ இது வந்துட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி பறிக்கிறது. இப்போ இது கூடயே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கோழி அவரை, வெண்டைக்காய் இது எல்லாமே வந்துட்டு அறுவடை தர ஆரம்பிச்சிரும். ஸோ இன்னும் ஒரு வாரம் தான், அதுலேருந்து மறுபடியும் நம்ம வந்து அறுவடையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. சிறகு அவரையில் வர முதல் அறுவடைங்க. ஸோ ஒரு 5-6 காய் தான் இருக்குது. ஆனால் மறுபடியும் மேலே பிஞ்சு நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. குட்டி குட்டி கோவக்காயாட்டம் அத்தனை பிஞ்சு தொங்குது. அடுத்த அறுவடை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது கூட வந்துட்டு மூக்குத்தி அவரையும் ஒரு 5-6 காய் வந்து பறிச்சிருக்குங்க. இது கூட வந்துட்டு கொஞ்சமாக அவரைக்காயோ இல்லைன்னா பீன்ஸ் போட்டு நம்ம சமைக்கிறதுக்கு வந்து சரியாக இருக்கும். இது முதல் அறுவடை. ஸோ இந்த தைப்பட்டத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கிழங்கு வகைகள்லாம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதுக்காக கிழங்குகள் எல்லாமே வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் வந்துட்டு என்னென்ன வளர்க்குறீங்க, அது என்னென்ன விதைகள் வந்து போடுறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் எனக்கு வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு தைப்பட்டத்துக்கு விதைகள் தேவைப்படுது அப்படிங்கும்போது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தைப்பட்டத்துக்காக நான் 2 காம்போ ஆஃபர்ஸ் போட்டிருக்கேன். ஸோ ஒன்று வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக விதைகள் வேணும் அப்படிங்கும்போது விதை வந்து 10 ரூபா அப்படின்ற ரேஞ்சில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விதைகளுமே வேணும், கிட்டத்தட்ட 40 விதைகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ 40 விதைகளுமே வந்து உங்களுக்கு அப்படியே வேணும் அப்படிங்கும்போது வெறும் 300 ரூபாய் நீங்கள் பே பண்ணி இதுக்கான 40 விதைகள் தொகுப்பு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா முளைப்பு திறன் கொண்ட விதைகள் தான். ஸோ நான் வந்து போட்டு காமிக்கிற விதைகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய விதைகள் தான். ஸோ அதோட ஜெர்மினேஷன் ரேட் எல்லாமே நீங்கள் வந்து தினம் தினம் வீடியோஸில் வந்து பார்த்துட்டே தான் இருப்பீங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு நல்ல ஜெர்மினேஷன் ரேட்டு, நல்ல முளைப்பு திறன் இருக்கக்கூடிய, நல்ல விளைச்சல் தரக்கூடிய விதைகள் தாங்க. ஸோ பயப்பட தேவையில்லை, தைரியமாக நம்பி வாங்கலாம். நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த தைப்பட்டத்தில் நீங்கள் என்னென்ன விதைக்க போகிறீங்க அப்படிங்கிறதுமே நீங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ புடலையெல்லாம் பாருங்கள், இப்போ தான் வந்து மறுபடியும் நல்லா படர்ந்து மேலே போயிட்டுருக்கு. சூப்பர் பிஞ்சு போட்டிருக்குங்க. இது எதிர்பார்க்கவே இல்லை. இது செகண்ட் ஜென்ரேஷன் வந்து பெண் பூ தான். அது பிஞ்சு போடலை, பெண் பூ அது பூத்திருக்கு. எங்கள் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இந்த இடத்துல தெரியுதா என்னன்னு தெரில, இந்த குட்டி பிஞ்சு, முதல் புடலை பிஞ்சு. ஸோ நானும் வந்துட்டு புடலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பீர்க்கன்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் அறுவடை எடுத்திருக்கேன். புடலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். முதல் பிஞ்சு போட்டிருக்குங்க. So happy. First வந்துட்டு இந்த பூச்சியெல்லாம் கடிக்கும்போது இது எப்படி வளர்க்க போகிறேன் அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. அண்ட் இப்போ இந்த பிஞ்சை பார்க்கும்போது தான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கார்டனிங்கில் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறதுமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.